பாற்கடலில் பள்ளி கொண்டே
பார்க்கடலில் பள்ளி கொண்டே பத்மநாபனா
பாற்கடலில் பள்ளி கொண்டேன் பத்மநாதன் நான்
பத்மநாபனார் மதிசூதனார் பார்க்கடலில் பள்ளி கொண்டே
பத்மநாதன் நான்.
தேவர்களை காத்த சீலன் அரக்கர்களை அழித்தலோலன்.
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 பார்க்கடலில் பள்ளி கொண்ட
பத்மநாதன் நான்.
கோவிந்தன், கோபாலன், கண்ணன், கார்மேகவண்ணன், கமலக்கண்ணன், மணிவண்ணன், நாராயணன், வைகுந்தவாசன், இப்படி பல பெயரோடு இந்த வைகுந்தத்தை பரிபால் செய்து கொண்டு வருகிறேன். இத்தனை காலமாக அரக்க கூட்டங்களால் பல தொல்லைகள் நேர்ந்தது. அரக்கர்கள் அழிக்க வேண்டும் என்று எடுத்தேன் பல அவதாரங்கள். பல அவதாரம் எடுத்து அரக்கர்களை மாய்த்து விட்டு இனிமேல் அவர்களால் எனக்கு எந்த இன்னலுமே நேராது. இந்த செய்தியை என்னுடைய மனைவிக்கு சொல்ல வேண்டுமே. லட்சுமி.
கோமாதா எங்கள் குலமாதா,
கோமாதா எங்கள் குலமாதா,
கோமாதா எங்கள் குலமாதா, குலமாதா நலங்காக்கும் குணமாதா, புவிவானில் அருள் பொங்கும் திருமாதா, வண்ண கோமாதா.
கோமாதா கோமாதா எங்கள் குலமாதா.
பாலூட்டும் அன்பிலே அன்னை நீயே, பழகும் முறை பிள்ளை நீயே, பாலூட்டும் அன்பிலே அன்னை நீயே, பழகும் உறவிலே பிள்ளை நீயே, கற்றார்க்கும் கல்லார்க்கும் தெய்வம் நீயே. வண்ண கோமாதா
வண்ண கோமாதா கோமாதா எங்க குலமாதா.
இணங்காதோர் மனம் கூட இணங்கும், நீ எதிர் வந்தால் எதிர்காலம் துளங்கும். இணங்காதோர் மனம் கூட இணங்கும், நீ எதிர் வந்தால் எதிர்காலம் துளங்கும். வணங்காதார் வணங்காதார் மனம் கூட வணங்கும், நீ எதிர் வந்தால் எதிர்காலம் துளங்கும்.
கோமாதா கோமாதா எங்க குலமாதா.
வணக்கம். இந்த வைகுண்டத்தை பரிவாரம் செய்து வரக்கூடிய இன்னாருக்கு மனைவியாக லட்சுமி என பெயர் கொண்டு சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். சென்று சுவாமியை பார்க்க வேண்டுமே. சுவாமி பாதமதை பணிந்தேன் பணியுடன் நானே, காத்திடும் தெய்வம் நீதானே.
பாதமதை பணிந்தேன் பணிவுடன் நானே, காத்திடும் தெய்வம் நீதானே
பாதமதை பணிந்தேன் பணியுடன் நானே, காத்திடும் தெய்வம்
நீதானே.
பாதம் பணிந்தேன் பணிவுடனே, என்னை காப்பாய் என்றும் நீதானே.
பாதமதை பணிந்தேன்
காலம் ஓர் நாள் கனிந்து நிற்கும், சேவைகள் நினைத்து காத்திருப்பேன்.
காலம் ஓர் நாள் கனிந்து நிற்கும் சேவையை நினைத்தே காத்திருப்பேன்.
காலம் ஓர் நாள் கனிந்து நிற்கும், சேவைகள் நினைத்து காத்திருப்பேன்.
நான் பாடினேன் பருவத்தின் வாசலாய்,
பாவை நான் பாடினேன் பருவத்தின் வாசலாய்,
நான் பாடினேன் பருவத்தின் வாசலாய், வாழ்வில் என்றும் எந்தனை காப்பாய்.
பாதமதை பணிந்தேன். ஆ ஆ.
சுவாமி, உன் மனைவி லட்சுமியை வாழ்த்துங்கள் சுவாமி.
வாழ்க லட்சுமி, எழுந்திரு. எதற்காக உன்னை நான் வரவேற்றேன் தெரியுமா?
எதற்காக சுவாமி?
ஒரு ஆனந்தமான செய்தி வந்து உரைக்கப் போகிறேன்.
ஆனந்தமான செய்தியா?
இத்தனை காலமாக அரக்க கூட்டங்களால் நமக்கு பல தொல்லைகள் நேர்ந்தது.
ஆமாம்.
அரக்கர்களை அழிக்க வேண்டும் என்று எடுத்தேன் பல அவதாரங்கள். பல அவதாரம் எடுத்து அரக்கர்களையும் மாய்த்து விட்டேன். இனிமேல் அவர்களால் நமக்கு எந்த இன்னலுமே நேராது.
அப்படி என்றால் அரக்கர்களே இல்லையா?
இல்லை.
இதுக்கப்புறம் தோண்டு போவதே கிடையாது.
ஆமா,
இந்த நேரத்தில் நாம் இருவரும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் அல்லவா சுவாமி?
அதற்கு தானே உன்னை நான் வர வைத்திருக்கிறேன்.
ஆகட்டும் சுவாமி.
நாம் இருவரும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த இடம் தேவையில்லை.
வேறு எங்கு?
அதோ பார்த்தாய், நமக்காக பிருந்தாவனம் இருக்கிறதே.
ஆமா, ஆகட்டும்
புறப்படு, பிருந்தாவனம் போகலாம்.
பிருந்தாவனமே நந்தகுமார்
சுவாமி.
பார்த்தாயா, இந்த பிருந்தாவனம் எவ்வளவு அழகாக சிறப்பாக காட்சியளிக்கிறது.
மிகவும் அழகாக உள்ளது சுவாமி.
இந்த நேரத்தில் உன்னை பார்த்தால் என் கண்களுக்கு நீ எப்படி காட்சியளிக்க தெரியுமா?
எப்படி?
சின்னம் திருமலர் பணியினில் நனைந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து. சின்னம் திருமலர்
பணியினில் இணைந்து
என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து
என்னை கொஞ்சம் இங்கே தழுவிட நினைந்து
முல்லை கொடியனே மணியினில் தவழ்ந்து,
முல்லை கொடியன மனையனில் தவழ்ந்து
முல்லை கொடியனே மணியினில் தவழ்ந்து முத்து சரமென
குறுநகை புரிந்து
குறுநகை புரிந்து நீ பொன் வண்ண மேனி சிலையா, மும்மூன்று விழி என்ன மலையா, நீ மண் மீது நடமாடும் நிலவா, உன் மடி மீது விளையாட வரவா.
வரவா
கண்ணில் அழகியே கருத்தினை கவர்ந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து,
கண்ணில் அழகிய கருத்தினை கவர்ந்து என்னை கொஞ்சம் இங்கே தழுவிட நினைந்து.
கண்ணில் அழகியே
கருத்தினை கவர்ந்து
என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து, முல்லை கொடியனே மடியினில் தவழ்ந்து,
முல்லை கொடியன மடையினில் தவழ்ந்து
முல்லை கொடியனே மடியினில் தவழ்ந்து, முத்து கரமென
குறுநகை புரிந்து
குறுநகை புரிந்து, நீ பொன் வண்ண பூமேனி பிள்ளையா, நீ பூ போன்ற விழி என்ன மலையா, நீ மண் மீது நடமாடும் பிரியமா, உன்னை சேர்ந்து விளையாட வரவா.
வரவா.
லட்சுமி, நாம் இருவர் ஆனந்தமாக இருந்து விட்டோம்.
சுவாமி,
இருந்தாலும் இந்த நேரத்திலே ஏதோ வீணை காண இருக்கிறது.
என்னவென்று தெரியவில்லையே.
எதிர்பார்க்கலாம்.
நாராயணம் நாராயணம். தாத்தாவை பார்க்கலாம் என்று வைகுந்தம் சென்றால் தாத்தா வைகுந்தத்தில் காணவில்லையே, பாட்டியும் இல்லை. சரி, பிருந்தாவனம் தான் சென்றிருப்பார்கள். பிருந்தாவனத்தை நோக்கி போகலாம். தாத்தா, விண்ணோர்கள் புகழ் பாடும் கண்ணா உன் அருள் பாதம் வணங்கினேன் அருள் தாருமே.
நாரதா,
விண்ணோர்கள் புகழ் பாடும் கண்ணா உன் மலர்பாதம். முன்னோர்கள் புகழ் பாடும், விண்ணோர்கள் புகழ் பாடும் கண்ணாவுள்.
அருள் பாதம் வணங்கினேன் அருள் தாருமே. வசுதேவகி மைந்தரன் நந்தகுமாரனே, விண்ணோர்கள் புகழ் பாடும் கண்ணா உன் அருள் பாதம் வணங்கினேன் அருள் தாருமே. விண்ணோர்கள் புகழ் பாடும் கண்ணா உன் அருள் பாதம் வணங்கினேன் அருள் தாருமே. வசுதேவகி மைந்தரன் நந்தகுமாரனே, விண்ணோர்கள் புகழ் பாடும் கண்ணா உன் அருள் பாதம் வணங்கினேன் அருள் தாருமே.
பன்னகசயனாரி பாதம் பணிந்தேனே எமை ஆதரி. பன்னகசயனாரி பாதம் பணிந்தேனே எமை ஆதரி. மாலாயி துயில் கொள்ளும், பாலாயி துயில் கொள்ளும் பரந்தாமன் புகழ் பாடி வணங்கினேன் அருள் தாருமே. வசுதேவகி மைந்தனை நந்தகுமாரனே விண்ணோர்கள் புகழ் பாடும்
கண்ணாமுன்
நீலமுகில் வண்ணா மாயக்கலை மன்னா.
நீலமுகில் வண்ணா மாலகலை வண்ணா
நீலமுகில் வண்ணா மாயக்கலை மன்னா சகசர ஜெகநாதனே.
நந்தநாதனே
விண்ணோர்கள் புகழ் பாடும் அண்ணா உன் அருள் பாடும் வணங்கினேன் அருள் தாருமே.
கண்ணா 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 ஆ.
தாத்தா பாட்டி, உங்கள் இருவருடைய பொற்பாத கவனங்களுக்கு அடியேன் நாரதனாகினான் அடிபணிகிறேன். அடியேனை வாழ்த்துங்கள்.
வாழ்க நாரதா, வாழ்க, நலமோடு இருக்க வேண்டும்.
நீங்கள் இருவர்தான் என்னை ஆட்கொள்ள வேண்டும் பாட்டி.
ஆகட்டும். இந்த வைகுந்த வர வேண்டிய காரணம் என்னவோ?
நாரதா
தாத்தா, வைகுந்தம் வருவதற்கு காரணம் தேடி பார்த்தேன், வைகுந்தத்தில் காணவில்லை. எங்குதான் சென்றிருப்பேன் என்று பிருந்தாவனம் வந்துவிட்டேன். வந்ததும் தவறுதான்.
வரலாமா?
பார்க்கும் போதே தெரிகிறது, ஏனடா இவன் இங்கு வந்தானே.
பிருந்தாவனம் நாங்கள் எதற்காக வருவோம் உனக்கு தெரியாதா?
தெரியும் தாத்தா.
தெரிந்தே வந்திருக்கிறாய்.
தாத்தா
இந்த காட்சி நீ பார்க்கலாமாடா?
பார்க்க கூடாது
இந்த காட்சியை நீ பார்த்ததால் எங்களுக்கு தான் பெருத்த பாவம்.
தாத்தா. பாவம் வந்தாலும் பரவாயில்லை, காரணத்தோடு தான் நான் இங்கு வந்திருக்கிறேன்.
என்ன காரணம்?
காரணம் இல்லாமல் நான் தோரணம் கட்டுவேனா?
என்ன நாரதா?
என்ன தெரியுமா? அரக்கர்கள் தொல்லை இல்லை என்று நீங்கள் சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள்.
உண்மைதானே?
ஆமா,
நீங்களும் பாட்டியும், பாட்டியின் முகத்தை பார்த்தாலே தெரிகிறது.
ஆமா.
ஆனந்தமாக இருக்கின்றேனே.
உங்கள் முகத்தை விட பாட்டியின் முகத்திலே புன்னகை தாண்டவம் ஆடுகிறது. ஆனால் பெருத்த ஆபத்து வந்துவிட்டது.
ஆபத்தா?
ஆமா,
யாரா? எங்கே? யாருக்கு?
ரத்னாபுரி கோட்டை ஆண்டு வரக்கூடிய வாதாபி யமதாபி என்ற இரு சூரர்கள் தோன்றிவிட்டார்கள் தாத்தா.
என்னது?
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
ரத்னாபுரி கோட்டையா?
ஆமா, உண்மை.
வாதாபி எனதாபி அரக்கர்களா?
அரக்கர்கள் தோன்றி விட்டார்கள் தாத்தா.
விட்டார்களா? ஓ,
அரக்கனே இல்லை என்று உரைத்தீர்கள். இவர்கள் இருவரும் எப்படி சுவாமி தோன்றினார்கள்?
அதுதானே தெரியவில்லை லட்சுமி.
உங்களுக்கு தெரியாத உண்டு தாத்தா, இருந்தாலும் பரவாயில்லை, நான் சொல்கிறேன். அப்பேற்பட்டவர்கள் தோன்றி தற்போது எங்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா?
எங்கே?
இமாச்சலம் நாடி சென்று கொண்டிருக்கிறார்கள்.
கைலாயம்.
ஆமா, சீசனை கோரி அரிய பெரிய தவத்தை செய்து வரத்தை பெற்றுவிட்டால் ஆபத்தல்லவா தேவர்கள் நலமோடு வாழ முடியுமா?
உண்மைதானே.
வாழ முடியாது. அதுவும் எப்பேற்பட்ட வரத்தை பெறப்போகிறார் தெரியுமா?
என்னென்ன வரும்?
இந்த உலகத்தில் இருப்பது பஞ்சபூதங்களை சொல்வார்கள்.
பஞ்சபூதம் என்றால் ஐந்து.
நீர், நிலம், காற்று, ஆகாயம், அக்னி என்று சொல்லக்கூடிய ஐந்துமே அடக்கமாக வேண்டும் தன்னுள் என்று பெறப்போகிறார்கள்.
ஆமா. ஓ, அப்படி அடக்கமாக அந்த வரத்தை பெற்றுவிட்டால்
அவளை வெல்லவோ கொல்லவோ இந்த உலகத்தை 14 உலகத்திற்கும் அந்த கடவுள் வாதாபி அரதாபி ஆகிவிடுவான் தாத்தா.
உண்மைதான்.
நீங்கள் பார்க்கலாமா?
நாரதா, பார்த்திருக்க முடியுமா?
அதை பார்க்க கூடாது.
அதானே,
சரி, இதற்கு நீங்கள் தான் ஒரு வழி செய்ய வேண்டும்.
இது இவ்வளவுதானே.
இவ்வளவுதான் தாத்தா.
இந்த வரங்களை அவன் பெறவே கூடாது.
சபாஷ், அவ்வளவுதான்.
இதற்கு வழி நானே செய்கிறேன், நீ சென்று வா.
அப்படியா? அடியேன் நான் விடைபெறுகிறேன்.
புறப்படு நாரதா.
நல்லது நல்லது.
சுவாமி, இதற்கான வழி
லட்சுமி, இருக்கிறது. நான் இப்பொழுது புறப்பட போகிறேன். சத்தியலோகம்.
அப்படியா?
சத்தியலோகம் சென்று என்னுடைய மருமகள் இருக்கிறாளே கலைவாணி, அவளை பார்த்துட்டு வருகிறேன். நீ ஜாக்கிரதை.
விரைவாக சென்று வாருங்கள்.